முன்னொரு காலத்தில் குறிஞ்சிபுரம் என்ற அழகிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் மக்கள் அனைவரும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்து வந்தார்கள். அந்த சந்தோஷமும் நிம்மதியும் கூடிய விரைவில் மறைந்துவிடும் என்று அந்த மக்களுக்கு தெரியாது. அதுக்கு காரணம் அந்த ஊர் நடுவில் இருக்கிற புளிய மரத்துக்கு கீழே இருக்கிற ஒரு ஆத்மா அந்த ஊர் மக்களை பயமுறுத்த ஆரம்பிச்சது தான் காரணம். ஒரு அமாவாசை இரவில் அந்த வழியாக வந்த ஒரு சிறு குழந்தையை அந்த பேய் தூக்கிச் சென்று மரத்தில் வைத்து கொண்டது. ஊர் மக்கள் அனைவரும் அந்த குழந்தையை காணவில்லை என்று பரபரப்பாக இருந்தார்கள். அன்று இரவு மட்டுமல்லாது அடுத்தடுத்த இரவுகளில் மீண்டும் மீண்டும் சிறுவர்கள், பெரியோர்கள் அனைவரும் காணாமல் போவது வழக்கமாகிவிட்டது. ஊர் மக்களின் மகிழ்ச்சியும் காணாமல் போய்விட்டது. இது இப்படி இருக்க, அந்த ஊர் வழியாக இமயமலைக்கு சென்ற ஒரு சாதுவிடம் மக்கள் அனைவரும் தங்கள் கிராமத்தில் நடக்கும் விஷயங்களை சொல்லி உதவி கேட்டனர். ஊர் மக்களின் கோரிக்கையை ஏற்ற அந்த சாது அந்த மரத்தின் அருகே சென்று தன் தவ சக்தியின் மூலம் அந்த ஆத்மாவை வரவழைத்தார்.
ஓம் பிரீம் க்ளீம் ஸ்வாஹா. ஓம் பிரீம் க்ளீம் ஸ்வாஹா. ஓம் பிரீம் க்ளீம் ஸ்வாஹா.
சாதுவின் தவசக்திக்கு கட்டுப்பட்ட ஆத்மா தன் கதையை சாதுவிடம் சொல்ல ஆரம்பித்தது. இறப்பதற்கு முன்பு நான் இந்த ஊரில் மிகவும் செல்வ செழிப்புடன் வாழ்ந்து வந்தேன். இந்த ஊர் மக்கள் என்னிடம் இருந்த செல்வங்களையும் ஆபரணங்களையும் அபகரித்து கொண்டு என் கழுத்தை அறுத்து குளத்தில் வீசிவிட்டனர். அந்த கோபத்தில் இந்த ஊர் மக்களை இதுவரை பழிவாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று கூறியது.
நீ மன்னிப்பதற்கு இந்த ஊர் மக்கள் என்ன செய்ய வேண்டும்?
இவ்வளவு செல்வ செழிப்புடன் நான் இந்த ஊரில் வாழ்ந்தேன். ஆனால் என் மகளை ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படும் நிலைமையில் இந்த ஊர் மக்கள் வைத்திருக்கிறார்கள். அவளை மீண்டும் நல்ல செல்வ செழிப்புடன் இந்த ஊர் மக்கள் வாழ வைத்தால் இந்த ஊர் மக்களை மன்னித்து அவர்களை தொந்தரவு செய்யாமல் இருக்கிறேன்.
சரி, உன் கோரிக்கையை நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
சாதுவின் அறிவுரையை கேட்ட ஊர் மக்கள் அந்த ஆத்மாவின் மகளான பொம்மியை செல்வ செழிப்புடன் வாழ வைத்தார்கள். அன்றிலிருந்து அவ்வூரில் ஏற்பட்ட ஆத்மா பிரச்சனையும் சரியாகி மக்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.